கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியிலே ஸ்நாபக அருளப்பர், இயேசு ரெண்டு பேரும் மக்களால் குறை சொல்லப்படுகிறார்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மனிதனுடைய குணமே ஒருவர் எவ்வளவு நன்மை செய்தாலும் அவர்களை குறை சொல்லிக்கொண்டே இருப்பது மனிதர்களுடைய குணம். இப்படி தான் ஒரு கணவன் மனைவி, கணவன் எப்பொழுதுமே தன்னுடைய மனைவி செய்வதையெல்லாம் பார்த்து கொண்டு குறை சொல்லி கொண்டே இருப்பது அவருடைய வழக்கம். எல்லாத்துக்கும் எதை செய்தாலும் குறை சொல்லி கொண்டே இருப்பார், எதிலையுமே திருப்தி அடைய மாட்டார். ஆனால் மனைவி இந்த கணவன் மீது ரொம்ப அன்பு, அளவற்ற அன்பு. அவர் எப்படி நினைக்கிறார் என்றால், என்னுடைய கணவன் குடும்பத்திற்காக கஷ்டப்படுகிறார், எல்லா தியாகங்களையெல்லாம் அவர் செய்கிறார், எனவே அவர் சொல்கிற குறைகளையெல்லாம் அவர் பொருட்படுத்தாமல் அவர் செய்கிற தியாகங்களை எல்லாம் தாங்கி கொண்டு, இந்த கொடுக்கிற கஷ்டங்களை எல்லாம் அவர் தாங்கி கொண்டு அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஒரு முறை இந்த மனுஷன் என்ன செஞ்சாலும் குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாரே, இருந்தாலும் பரவாயில்ல, அவருக்கு நம்ம நல்லதே செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முறை இந்த அம்மா கடைக்கு போய் மதிய உணவு சாப்பிட வருவாரே நம்ம வீட்டுக்காரு, அவருக்கு இன்னைக்கு ஒரு ஆம்லேட்டு போட்டு வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போய் ஒரு முட்டையை வாங்கிட்டு வந்து ஆம்லேட்டு போட்டு வச்சிச்சான். சாப்பிட வந்த மனுஷன் அந்த ஆம்லேட்டை பார்த்துட்டு, இவர் தான் குறை சொல்கிறாளே, உடனே சொன்னாராம், ச்சே என்ன இது, என்ன பண்ணி வச்சுருக்க அப்படின்னாராம். ஏங்க என்ன பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு. நான் இன்னைக்கு முட்டையை அவிச்சு வைப்பான்னு பார்த்தா இன்னைக்கு நீ என்ன பண்ணியிருக்கிற, முட்டையை ஆம்லேட்டு போட்டு வச்சுருக்க. நான் முட்டையை அவிச்சு வைப்பான்னு நினச்சிட்டு வந்தால் நீ ஆம்லேட்டு போட்டு வச்சுருக்க. சரியில்லை, நீ பண்ணுறதெல்லாம் வர வர சரியில்லை அப்படின்னு. உடனே இந்த அம்மா எப்போதுமே கணவன் மேலே ஒரு அன்பு தானே, இந்த பையன் குறை சொல்கிற ஆள் தானே அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு அவிச்சு தானே முட்டை வேணும், நாளைக்கு வச்சிட்றேன் அப்படின்னுச்சு. மறுநாள் போய் அந்த பெண் தன் கணவனுக்கு இன்னொரு முட்டை வாங்கிட்டு வந்து, அந்த முட்டையை நம்ம கணவன் முட்டையை அவிச்சு கேட்டாரே, சரி அவிச்சு வைப்போம்னு சொல்லிட்டு அவிச்சு வச்சிச்சு.
உடனே கணவன் ஆனவன் அன்னைக்கு வந்தார். வந்துட்டு, சே சே சே, என்ன பண்ணி வச்சிருக்கிற அப்படின்னு சத்தம் போட்டார். ஏங்க என்ன பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு. நான் இன்னைக்கு ஆம்லேட்டு போட்டு வைப்பான்னு நினச்சேன், நீ என்னன்னாக்கா அவிச்சு வச்சிருக்கிறியே அப்படின்னாரு. நேற்று தானங்க நீங்கள் நேற்று சொன்னீங்க அவிச்சு வச்சுருந்தா நல்லா இருந்திருக்கும், நீங்கள் ஆம்லேட்டு போட்டியே நீங்களே, அதனால இன்றைக்கி அவிச்சு வச்சேங்க என்ன. அது நேற்று தான் நான் சொன்னேன் உன்னகிட்ட அவிச்சு கொடுன்ட்டு. இன்றைக்கி சொன்னானா, இன்றைக்கி நீ ஆம்லேட்டில் போட்டு வச்சுருக்கணும், எப்படி நீ அவிச்சு வச்ச அப்படின்னு சொல்லி குறை சொன்னாராம். உடனே அதுலேயும் அந்த மனைவியானவளை தாங்கி கொண்டு மறுநாள், என்னடா அந்த மனுஷன் அவிச்சு வச்சா ஆம்லேட்டு போடலாங்கிறான், ஆம்லேட்டு போட்டு வச்சா அவிச்சு வைக்கலங்கிறான், இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் இந்த அம்மா போய் 2 முட்டை வாங்கிட்டு வந்துச்சு. 2 முட்டை வாங்கிட்டு வந்து ஒரு முட்டையை அவிச்சு வச்சிச்சு, ஒரு முட்டையை ஆம்லேட்டு போட்டு வச்சிச்சு. ஏன்னா இந்த மனுஷன் இப்படின்னா அப்படின்னு சொல்லுவான், அப்படின்னா இப்படின்னு சொல்லுவான்னு சொல்லிட்டு. உடனே இந்த ஆள் வந்தார் மத்தியானம் சாப்பிட்றது. வந்து பார்த்துட்டு, என்ன பண்ணி வச்சிருக்கிற, இப்படியா செய்கிறது அப்படின்னாரு. ஏங்க என்னங்க பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு கேட்டார். இந்த மனுஷன் தான் குறை சொல்கிற மனுஷனே, இதுக்கு ஒரு குறைய வச்சுருப்பார்ல. உடனே சொன்னாராம், ஆம்லேட்டு போட வேண்டிய முட்டையை அவிச்சு வச்சுட்ட, அவிச்சு வைக்க வேண்டிய முட்டையை ஆம்லேட்டு போட்ட அப்படின்னாராம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மனிதனுடைய வாழ்க்கையில் யாரையுமே திருப்திப்படுத்த முடியாதுங்க. நீங்கள் திருப்திப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னாக்கா என்னமோ சொல்லுவாங்கள்ல, நாய் வாழை நிமிக்கிறதுக்கு மடக்கிறதுக்கு சமம். அதனால் இந்த உலகத்தில் கடவுளே மனுஷனை திருப்திப்படுத்த முடியலை, நம்மெல்லாம் ஏமாத்துறோம், கடவுளையே குறை சொல்கிறாங்க. வந்தார் பெண்ணு தீனிக்காரன் அவன் இவன்னு கண்ணாமுன்னான்னு சொல்கிறான். ஸ்நாகபரலப்பர் அவர் என்ன பண்ணுறாரு, வர்றாரு, எதுவுமே சாப்பிடல, காட்டு தேனும் வெட்டுக்கிளியும் தான் அவர் சாப்பிட்டார். அவரை பார்த்து என்ன சொல்கிறான், பேய் பிடிச்சவன் அப்படிங்கிறான். அடுத்தது இயேசுவை பார்த்து என்ன சொல்கிறான், இவன் பெரிய தீனிக்காரன், தின்னுக்கிட்டே இருக்கிறான், வரி தண்டுறவங்களோட பாவிகளோட சேர்றான், அப்புறம் என்ன பெண்களோட பழகுறான். இதெல்லாம் நம்ம அனுபவிக்க வேண்டியதெல்லாம் கடவுளே அனுபவிச்சிருக்காருங்க. அதனால் என்னடா என்னையெல்லாம் குறை சொல்கிறாங்களே, இவங்கெல்லாம் குறை சொல்கிறாங்களே, இவங்கெல்லாம் என்ன குறை சொல்கிறாங்களேன்னு நினைக்காதீங்க. கடவுளுக்கே இந்த நிலைமைனா நம்மெல்லாம் என்ன ஏமாத்துறோம். அதனால் இறையேசுவில் பிரியமானவர்களே, மனிதன் குறை கூறுபவன், குறையே பார்ப்பவன் தான் மனிதன். ஆனால் கடவுள் எப்பொழுதுமே நம்மளுடைய நிறைகளை பார்க்கிறார், நம்முடைய உள் மனதை ஆண்டவர் பார்க்கிறார். ஆனால் மனிதன் எப்பொழுதுமே வெளிப்புற தோற்றத்தை வைத்தே நம்மளை மதிப்பிடுகிறான். ஆனால் கடவுள் நம்மளுடைய உட்புற தோற்றத்தை வைத்து நம்முடைய உள்ளத்திலே இருக்கிற பரிசுத்தத்தை வைத்து மதிப்பிடுகிறார். ஆனால் மனிதன் எப்பொழுதுமே வெளிப்புறம் இருக்கிற அந்த அசுத்தத்தையே நினைத்து மதிப்பிடுகிறான். எனவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அது இந்த நிகழ்விலிருந்து நாம் என்ன பார்த்து கொள்கிறோம் என்றால், நாம் அடுத்தவர்கள் சொல்கிற குறைகளை நாம் கவனத்தில் கொள்ளக்கூடாது. எதையுமே அடுத்தவர்கள் நம்ம குறை சொல்லக்கூடாது என்று நம்ம நினைக்கவும் கூடாது. அடுத்தவர்கள் நம்மளுக்கு நன்மை தான் நல்லது தான் செய்யணும் அப்படின்னு நம்ம நினைக்கவும் கூடாது. நல்லதை தான் பேசணும், நல்லதை தான் திங்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கவும் கூடாது. ஆனால் அடுத்தவர்கள் செய்கிற எதுவாக இருந்தாலும் அதை இயேசு கிறிஸ்து எப்படி நன்மையாக எடுத்துக்கொண்டு அதை ஒரு நேர்மையான எண்ணத்தோடு அவர் பயணித்தார். என்ன வந்தாலும் சரி, யார் எது சொன்னானே, நான் வந்தது என்னுடைய விருப்பம், தந்தையினுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவது, இந்த மக்களை மீட்கப் போவது, அவ்வளோதான் என்னுடைய சிந்தனை. நீ என்ன வேணாலும் என்ன சொல்லிட்டு போ, நான் பெருந்திருக்கான்னு சொல்லு, என்ன வேணாலும் சொல்லு, அதை பற்றி நான் கவலைப்பட போகிறதில்ல. நான் என்னுடைய விருப்பம் நான் தந்தையினுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவது. அதனால் மனிதர்கள் என்ன பேசுகிறாங்க வர்றாங்கிறதெல்லாம் பற்றியெல்லாம் நீங்கள்லாம் கவலையப்படாதீங்க. அதையெல்லாம் நீங்களாம் தூசியாக எரிஞ்சிட்டு கடவுளுடைய சித்தப்படி நம்ம எப்படி வாழ முயற்சி எடுக்கிறோம் அப்படிங்கிறத மட்டுமே யோசிங்க. அதுக்கு தான் ஆண்டவர் இன்றைக்கு அழகாக அந்த இறைவசனங்கள் நமக்கு சொல்லுகிறது. ரெண்டு பேருமே திட்டுறாங்க, மக்கள் திட்டுறாங்க. வரி தண்டுபவர்கள், சட்ட வல்லுநர்கள், சதுசேயர்கள், பரிசேயர்கள்லாம் இயேசுவை குறை கண்டு கொண்டே இருந்தார்கள். அவர்கள் தவறு, அவர் நல்லது செய்தாலும் அதை தவறாகவே சித்தரித்து கொண்டே இருந்தார்கள். அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையிலும் நாம் எவ்வளவுதான் நல்லது செய்தாலும் நம்மளை பார்த்து குறை சொல்லிக்கொண்டே இருக்கிறவர்களை பற்றி நாம் கவலைப்படக்கூடாது. இந்த இரண்டு மனிதர்களைப் போல நாம் எதை பற்றியுமே கவலைப்படக்கூடாது. நம்முடைய சிந்தனையெல்லாம் கடவுளை நோக்கி இருப்பது மட்டும்தான். எனவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் இனிமேல் ஆண்டவருடைய பிள்ளைகளாக மட்டுமே இருப்பதற்கு முயற்சி எடுப்போம். மற்றவர்கள் மற்ற மனிதர்களைப் போல நாம் வாழ வேண்டும், மற்ற மனிதர்கள் நம்மளை புகழ வேண்டும் என்று நினைக்காமல் கடவுளை நோக்கி என்னுடைய பயணம் இருக்கிறது, என்னுடைய விருப்பமெல்லாம் கடவுளை அன்பு செய்வது, அவருடைய அடிச்சுவடுகளில் நடப்பது என்பதை மனதில் கொண்டு இந்த திருப்பலியிலே நாம் தொடர்ந்து மன்றாடுவோம். ஆமென்.